வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 8ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை சிறப்பான வரலட்சுமி விரதமாக இன்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய கோச்சார சந்திரனுடைய நிலை, மகர ராசியில் சந்திரன் இருக்கிறார். இன்று காலை தொடங்கும் பொழுது அவர் உத்திராடம் 3ஆம் பாதத்தில் மகரத்தில் இருக்கக்கூடிய நிலையும், மதியம் 2:29 வரை உத்திராடத்திலும், அதன் பிறகு திருவோணத்திற்கும் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ மதியம் வரை சூரியனுடைய ஆளுமையில் சந்திரன் இருப்பதும், அதன் பிறகு சந்திரன் தன்னுடைய சுய நட்சத்திரத்திலும் செல்லக்கூடிய நிலை இன்றைய கோச்சாரத்திற்குடைய முக்கியத்துவமான ஒரு நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் இந்த பலன்களை இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, தொழில் ரீதியிலான அற்புதமான மாற்றங்கள், தொழிலுக்கான புதிய விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நிலை. புதிய தொழில் தொடங்கலாம், தொழில் வளர்ச்சியான நிலையாக இருக்கும். புது முதலீடுகள் செய்து கொள்ளலாம். சுப விரயங்களாக வீடு வாகனம் தொடர்பாக, தொழிலுக்காக, வீட்டிற்கு தேவையான இப்படி பலவிதமான சுப விரயங்கள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. வருமானம் அதிகரிக்கும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியில் சிலருக்கு இடமாற்றமான ஒரு நிலை இருக்கும். ஆனாலும் ஆரோக்கியத்தில் சிறிது அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது இவங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்து 9ஆம் வீட்டிற்கு சந்திரன் வந்துவிட்டார். ஆனால் இந்த 9ஆம் வீடு எப்பொழுதுமே ஒரு பாதக வீடாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சந்திரன் அங்கு இருக்கும் பொழுது மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களில் சற்று நிதானம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நன்மை. ஆரோக்கியத்திலும் அலட்சியம் கூடாது. பேச்சில் உணவில் மிக அதிக நிதானமும் கவனமும் தேவை. உங்களுக்கு பணி தொழில் இதெல்லாம் ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் பணி தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பேசும் பொழுது முக்கியமாக ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருக்கிறது. காலையிலிருந்து மதியம் 2:29 வரை சந்திராஷ்டமத்தினுடைய ஆளுமை கிரகம் சூரியனாக இருப்பதனால் குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது நன்மை அளிக்கும். மதியத்திற்கு பிறகு பேச்சில் நிதானம், குடும்ப வாழ்வில் அதிகமாக பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது, வெளிவட்டாரத்திலும் யாரிடம் வாக்கு கொடுக்காமல் இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்ததாக கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். இது ஒரு கேந்திர வீட்டு பலம், அற்புதமான நன்மைகளை கொடுக்கும். முதல் பகுதியாகிய 2:29 வரை சூரியனுடைய ஆளுமையில் இருப்பது நல்ல பலன்களாகவே இருக்கும். மதியத்திற்கு பிறகு மனக்குழப்பத்தை தவிர்த்து கொள்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். ரொம்ப நல்ல வளர்ச்சியான காலகட்டம். தேவையில்லாத குழப்பங்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். அற்புதமான தொழில் வளர்ச்சி, தொழில் மாற்றங்கள் கூட செய்து கொள்ளலாம். குடும்ப வாழ்வில் மட்டும் அதிக நிதானமும் எச்சரிக்கையும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் கடகராசி நண்பர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும்.
குழந்தைகளுடன் தொடர்ந்து ஓரளவிற்கு அனுசரித்து செல்வது கடகராசிக்கு ஒரு பாதுகாப்பு. குழந்தைகளுடைய பிடிவாதத்தினால் விட்டு கொடுத்தால் மட்டுமே அவங்கள நீங்க கண்ட்ரோல் செய்ய முடியும். அடுத்தது சிம்மராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் 6ஆம் வீட்டில் இருப்பது பணி ரீதியிலான அற்புதமான வளர்ச்சிகள், கடுமையான பணிச்சுமையும் இன்று ஏற்படலாம். வெளியூர் வெளிநாடு தொடர்பான பணி ஏற்றமான நல்ல நிலையாக இருக்கும். அற்புதமான லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருளாதாரத்திற்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஆனால் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நட்புகளிடம் மிகுந்த கவனம் தேவை. திருமண வாழ்வில் அதைவிட மிகுந்த அக்கறை தேவை. குடும்ப வாழ்விலும் புதிதான அறிமுகங்களிடம் எச்சரிக்கை. வாக்குவாதம் இல்லாமல் கணவன் மனைவி இருப்பது, இருவருடைய ஆரோக்கியத்தையும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது சிம்ம ராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு லாபஸ்தானத்தினுடைய அதீதமான பலமாக இன்று நடக்க இருக்கிறது. தொழில் லாபம் ஒரு பெரிய வளர்ச்சியை இது நாள் வரை இல்லாத அளவிற்கு உயர்ந்த ஒரு லாபமான நிலையை இன்று கொடுக்கலாம். அற்புதமான சுப விரயங்கள், அற்புதமான தொழிலுக்கான அடுத்த கட்ட மேலும் மேலும் வளர்ச்சியான நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் இருப்பது நல்ல நிலை. ஆனால் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் இருவரும் வாக்குவாதம் செய்தால் அது தேவையில்லாத குழப்பத்தில் முடியும் அப்படிங்கிறத நீங்க மறக்க வேண்டாம். இருவருடைய புத்திஸ்தானத்திலும் ஒரு ஆளுமையான சூரியனுடைய அமைப்பு இருப்பது இருவருக்கும் ஈகோ கிளாஷ் போன்ற நிலை வர அதிக வாய்ப்பு இருக்கிறது. விட்டு கொடுப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். இருவருமே ஆரோக்கியத்திலும் அதிக கவனத்துடன் பார்த்து கொள்வது மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது அடுத்து வரக்கூடிய தொடர்ச்சியான ஒரு காலகட்ட கிரகங்களுக்கு உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு தொழில் ரீதியிலான அற்புதமான வளர்ச்சிகள், பணியில் இடமாற்றமாக இருக்கலாம். பணிக்காக வேறு இடம் மாறி செல்லக்கூடிய நல்ல நிலையாக இருக்கலாம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதனால் சற்று அயர்வு சோர்வு ஏற்படும். ஓய்வெடுப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மிகுந்த நன்மை. பணியில் பிரமாதமான வளர்ச்சிகள், பணியில் ஏற்றம், மனதில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். அதே சமயம் திருமண வாழ்வில் மட்டும் கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது, முக்கியமாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். வாக்குவாதம் இல்லாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தியான மனநிலையை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இன்று புதிய முயற்சிகளில் சற்று அதீத நிதானம் தேவை. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுடைய ராசிநாதன் உச்சமடையக்கூடிய செவ்வாய்க்கு உச்சமாக கொடுக்கப்பட்ட மகர ராசியாக இருப்பது, சந்திரன் பாதகாதிபதியாக இருப்பது தேவையில்லாத பிடிவாதத்தை காட்டக்கூடிய முயற்சியாக ஏதானும் இருக்கலாம். கண்டிப்பாக இன்று செய்யக்கூடிய முடிவுகளில் முயற்சிகளில் சற்று கவனமாக இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். தொழில் லாபம், பணி வளர்ச்சி, பொருளாதாரத்தில் ஏற்றமான நல்ல நிலையாக இருந்தாலும் பணத்தை சரியான முறையில் நீங்க பணப்புழக்கத்தில் அக்கறை அதிகம் இருக்க வேண்டும். தேவைக்கு பணம் இல்லாத தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளுடனும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மையை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு வருமானத்தில் ஒரு உயர்வு, திடீர் தனப்பிராப்தி, திடீரென்று தொழில் வளர்ச்சி, தொழில் லாபங்கள், ஒரு நல்ல உயர்வான ஒரு வருமான நிலை, பொருளாதார மேன்மைன்னு சொல்லலாம். ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ஸாக அது மாறாமல் இருப்பது உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் அலட்சியம் இல்லாமல் அவரவர் சூழலுக்கு ஏற்றாற் போல தனுசு ராசி ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். தந்தை ஆரோக்கியம் சற்று கவனம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த கிரக நிலைகளால் தனுசு ராசிக்கு தொடர்ச்சியாக கொடுக்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டு சரியான உழைப்பை கொடுத்தால் நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மகர ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறார். காலையிலிருந்து மதியம் 2:29 வரை சூரியனுடைய ஆளுமையில் இருப்பது கண்டிப்பாக வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அவர்களோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, புதிதாக யாரிடமும் அறிமுகமானால் எச்சரிக்கையாக பழகுவது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் பணி வளர்ச்சி, தொழில் லாபம், இந்த மாதிரி ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலையாகவே காட்டுகிறது. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல மட்டும் சற்று கவனம் அதிகம் காட்ட வேண்டிய ஒரு நாள். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. திடீரென்று பணிக்கான பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு போன்ற ஒரு நல்ல பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பொருளாதாரத்தில் உயர்வான நிலை, பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப வாழ்வில் அதிக நிதானமும், ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கையும், புது முயற்சிகளில் சற்று பொறுமையும், ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் அமைதியாக இருப்பதும் உங்களுக்கு தொடர்ச்சியான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது மீனராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மனதில் ஒரு கிளாரிட்டி ஏற்படும். சில விஷயங்களை எப்படி ஹேண்டில் செய்வது அப்படிங்கிற ஒரு நிலை, அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல சில முடிவுகள் ஏற்படலாம். பணி ரீதியிலான சில கடன்கள் ரீதியிலான சில முடிவுகள் இது மாதிரியாக ஏற்படக்கூடிய நிலை. ஆனாலும் தொடர்ந்து நீங்க விரயங்களில் எச்சரிக்கை, ஆரோக்கியத்தில் கவனம், திருமண வாழ்வில் மிக அதிக நிதானத்துடன் விட்டு கொடுப்பது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 8ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 வெள்ளிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.